அது சேர்ந்தது தானே, அப்போ எல்லாம் இருக்குது. நம்ம விஷ ஒழிப்பு வாரம் வந்து அதுக்காக நாங்கள் ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கம் செய்து நாங்கள் விஷ ஒழிப்பு வாரத்தை அனுஷ்டிக்கிறதுக்காக நாங்கள் விழிப்புணர்வு கருத்தரங்கம் ஒன்று செய்து நாங்கள். அதில் வந்து முக்கியமாக வந்து இது ஃபேஷியல் அந்த போர்வையில் அது வந்து வெண்மையாக்குறதுக்கான க்ரீம் அதுகளை கூட இளம் சமுதாயத்தினர் பாவிக்கிறாங்க. அது வந்து தோல் நோய்களை ஏற்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. கேன்சர் கூட இந்த இதால் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆகவே இந்த கலாச்சாரத்தை நாங்கள் மாற்ற வேணும். இல்லை இது அனாவசிய ஒரு செலவாகவும் இளம் சமுதாயத்தினர் செலவழித்து கொண்டிருக்கிறாங்க. மற்ற இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் எங்களோட இன்றைய கருத்தரங்கு நோக்கம். இளம் சமுதாயத்தினர் வந்து இப்படியான க்ரீம் அதுகளை பாவித்து தோல் நோய்கள் மற்றும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளாகாமல் தவிர்க்கிறது. அதில் சேர்க்கப்படுற கெமிக்கல் வந்து பாதரசத்தில் இருக்கிற கெமிக்கல் சேர்ந்தது. அது வந்து உடலுக்கு மிகவும் தீமையான ஒரு இது. சிறிய அளவில் சேர்த்து இந்த வெண்மையாக்குறதுக்கு அதை பயன்படுத்துகிறாங்க. ஆகவே இது வந்து இளம் சமுதாயத்துக்கு நிச்சயமாக ஒரு தீங்கான ஒரு விடயமாக கருதப்படுகிறது. இது
உங்களுடைய பேரும் பதவியும்?
நான் குணநாதன், களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் விடுதி பொறுப்பாளராக இருக்கின்றேன். ஹெல்த் ப்ரொமோஷன் யூனிட் அதன் மூலம்.
சுகாதார, அதாவது ஹெல்த் ப்ரொமோஷன் யூனிட்டில் விடுதி சகோதரராக இருக்கிறீங்க.
இருக்கிறேன்.
அதை வந்து இங்கிலீஷில் சொல்கிறேன்னு சொன்னால் ஹெல்த் ப்ரொமோஷனில் வந்து போர்ட் மாஸ்டர், போர்ட் மாஸ்டரா?
Board master.
Board மாஸ்டராக இருக்கிறீங்க. சரி, இன்றைக்கு என்ன செய்தீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து விஷ ஒழிப்பு வாரம் ஆகஸ்ட் 11 இருந்து 17 வரைக்கும் அதுக்குள்ளே நாங்கள் இந்த கூடுதலாக இந்த கிரீம் பாவனை, அதாவது வெண்மையாக்குவதற்கான கிரீமை பாவிக்கிறது இளம் சமுதாயத்தினரிடத்தில் தீவிரமாக காணப்படுகிறது. இது ஒரு கலாச்சாரமாக கூட அமைந்து போய்விட்டது. ஆகவே இதை மாற்றுவதற்கான ஒரு விழிப்புணர்வை அரசாங்கத்தின் மூலம், அரசாங்கத்தின் ஏற்பாட்டின் பேரில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வைத்தியசாலையில் இளம் சமுதாயத்தினர் இந்த கிரீம் பாவனையை கவனம் அதிக அளவு செலுத்துவதன் மூலம் அந்த தீமையை பயக்கின்ற, அதாவது இரசாயன பதார்த்தங்கள் அடங்கிய அந்த கிரீமை பாவிப்பதன் மூலம் தீமைகளை உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். அவற்றிலிருந்து விழிப்புணர்வை தீவிரமாக நாங்கள் விரைவாக ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் இந்த விழிப்புணர்வு நிகழ்வை இன்று ஆரம்பித்தோம்.
இந்த விழிப்புணர்வினுடைய தலையங்கம் என்ன?
தேசிய விழிப்புணர்வு வாரம்.
தேசிய விழிப்புணர்வு வாரம் எதுக்குரியது? தேசிய விழிப்புணர்வு என்ன? தேசிய விழிப்புணர்வு.
விழிப்புணர்வு.
அதாவது தேசிய விழிப்புணர்வு வாரம்.
தேசிய விஷ ஒழிப்பு விழிப்புணர்வு.
தேசிய விஷ ஒழிப்பு வாரம். தேசிய விஷ ஒழிப்பு வாரம்.
வாரம் விஷ ஒழிப்பு வாரம் என்று நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதில் வந்து எங்களுடைய தொனிப்பொருளானது வெண்மையாக்கலில் அச்சுறுத்தும் பக்கம்.
வெண்மையாக்கலில் அச்சுறுத்தும் பக்கம் என்கின்றது. அதாவது தேசிய
தலைப்பின்கீழ், அதாவது இது வந்து பேசியல் என்ற அந்த போர்வையில் உடலுக்கு தீங்கு, அதாவது தோலுக்கு தீங்கு பயக்கின்ற இந்த கிரீம்களை வெண்மையாக்குகின்ற நோக்கத்துக்காக பாவிக்கப்படுகின்ற கிரீம்கள் மூலம் இளம் சமுதாயத்தினர் பாதிக்கப்படுவதனால் அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்றைய நாளில் நாங்கள் இந்த செயற்பாடை செய்கின்றோம். இது தேசிய விஷ விழிப்புணர்வு வாரம். இது வந்து ஆகஸ்ட் 11இலிருந்து 17 வரை நடைபெறுகிறது. இதில் முக்கிய தொனிப்பொருளாக வெண்மையாக்கலில் அச்சுறுத்தும் பக்கம் என்கின்ற தொனிப்பொருளுக்கு அமைய நடைபெறுகிறது. இதன் மூலம் இளம் சமுதாயத்தினர் கிரீம், அதாவது பாவனைகள் மூலம் பேசியல் என்கின்ற போர்வையில் உடலுக்கு தோலுக்கு தீங்கு பயக்கக்கூடிய கிரீம்களை பாவிப்பதனால் ஏற்படுகின்ற தாக்கத்திலிருந்து மக்கள் விழிப்படைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் செய்யப்படுகின்றது. அதில் அந்த கிரீம்களில் பல நச்சுத்தன்மையான உடலுக்கு தீங்கான பதார்த்தங்கள் சேர்க்கப்படுகின்றது. ஆகவே இதன் மூலம் பிற்காலத்தில் உடனடியாகவும் கூட தோல் நோய்கள் ஏற்படலாம். ஆகவே இதிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கான ஒரு விழிப்புணர்வு தினமாக, வாரமாக நாங்கள் இதை அனுஷ்டிக்கின்றோம்.
வாரம் வந்து தேசிய விஷ விழிப்புணர்வு வாரம். தேசிய விஷ விழிப்புணர்வு வாரம் கூட எந்த அறிவு கட்டிய வகையில் பாம்பு கடி, அதாவது விஷநாய் கடி என்று வரும். அதுக்குள்ளே நீங்கள் ஏன் இதை சேர்த்தீங்க? ஃபேஷியல்.
இது உடலுக்கு ஒரு விஷம் போன்ற ஒரு பதார்த்தமாக இருக்கிறது. மற்றும் நாங்கள் அதாவது பயிர்களுக்கு அடிக்கின்ற நச்சு பதார்த்தங்கள் கூட உடலுக்கு தீங்கான விஷயங்கள். ஆகவே அது தொடர்பான விழிப்புணர்வுகளும் நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அது மற்றும் இந்த நாய் சம்பந்தமான விஷயம், பாம்பு அதுகள் சம்பந்தமான விழிப்புணர்வுகளும் ஏற்படுத்த வேண்டும். அதிலும் முக்கியமாக இந்த விடயமானது உடலுக்கு தீங்கு தருகின்ற ஒரு விடயமாக கலாச்சாரமாக பேணப்பட்டு வருகின்ற காரணத்தினால் நாங்கள் இந்த வெண்மையாக்கலுக்கு பாவிக்கப்படுகின்ற கிரீமை பாவிப்பது தொடர்பான விழிப்புணர்வை நாங்கள் இதில் அதீதமாக ஏற்படுத்த விரும்புகிறோம்.
இப்பொழுது இந்த சுகாதார அமைச்சினால் பிரகடனப்படுத்த இந்த வாரம் வந்து சட்ட ரீதியற்ற களிம்புகள் அல்லது முகக்கிரீம்களுக்கு எதிரான ஒரு பிரச்சார வாரமாக இதை பிரகடனப்படுத்தி அதன் விழிப்புணர்வு நாடளாவிய ரீதியில் பாடசாலைகள், வைத்தியசாலைகள், பொது இடங்களில் மருத்துவத்துறையினால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சாராம்சம் இதுதான். நீங்கள் முகத்துக்கோ அல்லது அழகுக்காக கிரீம்களை வாங்கும் பொழுது நீங்கள் விற்பனை செய்கின்ற இடம் சட்ட ரீதியாக பதிவு செய்யப்பட்ட இடமா, அல்லது நீங்கள் வாங்குகின்ற உங்களுடைய அந்த களிம்புகள் கிரீம் வந்து உலகளாவிய ரீதியில் அங்கீகரிக்கப்பட்ட கிரீம் வகைகளா, அதை விற்பனை செய்வது யார் போன்ற விடயங்களிலே மிக அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ரெண்டு வகையான பார்க்கலாம். ஒன்று தெரியாத பிராண்ட் அல்லது மக்களுக்கு பரிச்சயம் இல்லாத உற்பத்திகளாக தரம் குறைந்த உற்பத்திகள் வருகின்றன ஒரு விடயம். மற்றது தரமுள்ள உற்பத்திகளை பார்த்து அதை போலியாக ரிப்ளிகா என்று சொல்வது. ஒரு தரமான உற்பத்தி ஒன்றுக்கு அதை அப்படியே பிரதி எடுத்த மாதிரி தரமில்லாத சேர்க்களை சேர்த்து அதையும் அங்கே விற்பனை செய்கின்றார்கள். அப்போ இதை செய்யும் பொழுது என்னவென்று சொன்னால் தரக்கட்டுப்பாடு கடைபிடிப்பதில்லை. அங்கே உடலுக்கு ஒத்து வராத பார உலோகங்கள் மற்றது அதிக வீரியமுள்ள ரசாயனங்கள் பயன்படுத்தப்படுவதனால் நீண்ட காலத்தினால் இதனால் உங்கள் உடலிலே மாற்றங்கள் ஏற்படலாம். புற்றுநோய்க்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம். ஏனென்றால் தோலில் பூசுவது என்று சொல்லி நாங்கள் இதை அலட்சியப்படுத்த முடியாது. என்றால் தோல் என்பது உடலில் உள்ள மிகப்பெரிய அங்கம். நீங்கள் தோலில் என்ன படுகின்றதோ அது உங்கள் உடலிலே இரத்தத்திலே போகக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக உள்ளது. நீங்கள் தோலில் தான் பூசுகின்றேன், இது எந்த ரசாயனம், இது ஒன்றும் செய்யாது என்று நீங்கள் எண்ண வேண்டாம். தோலில் என்ன பூசினாலும் அது பரவி உங்கள் உடலிலே சேர்ந்து உங்கள் இரத்தோட்டத்தில் சேர்ந்து அதன் மூலமாக முழு உடலுக்கும் செல்லும். அதனால் நீங்கள் பூசுகின்ற இல்லை நீங்கள் பாவிக்கின்ற மருந்து பொருட்கள் அல்லது இந்த கிரீம் வகைகள் எதுவாக இருந்தாலும் தரமான உற்பத்திகளா என்பதை நீங்கள் கட்டாயம் சோதித்தறிய வேண்டும். விலை மலிவாக உள்ளது, புதுவிதமாக உள்ளது அல்லது உங்களுக்கு தெரியாத ஒரு அறிமுகமற்ற ஒரு உற்பத்தியாக இருக்கும் பொழுது மிக அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சந்தைகளிலே போலியான உற்பத்திகள் தான் மிக அதிகமாக உள்ளன. அவர்கள் வாடிக்கையாளரை கவருவதற்காக அதிக வீரியம் உள்ள உடலுக்கு தீங்கான ரசாயனங்களை கலக்கிறார்கள், விலை குறைவாக விற்கிறார்கள்.
அல்லது போலியாக விளம்பரம் செய்கின்றார்கள். ஒருவர் கிரீம் பூசுவது அல்லது களிம்பு பூசுவது என்பது அவருடைய தனிப்பட்ட சுதந்திரம். ஆனால் அதை நீங்கள் பாவிக்கும் பொழுது பக்க விளைவு குறைந்த, உதாரணமாக நீங்கள் எந்த கிரீமை எடுத்து பார்த்தாலும் நூற்றுக்கணக்கான சேர்வுகளை கொண்டுதான் ஒரு முக கிரீம் அல்லது ஒரு களிம்பு வந்து உங்களுக்கு தரப்படுகின்றது. அங்கே அவர்கள் சில குறிப்பிட்ட ரசாயனங்கள், கெமிக்கல் அல்லது ஒரு வித்தியாசமான பதார்த்தங்களை போட்டிருந்தாலும் உடலால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அல்லது உலக சுகாதார நிறுவனத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த அளவில்தான் அந்த மாதிரியான பொருட்களை வைத்திருப்பார்கள். அப்போ அந்த மாதிரியான பொருட்களை அவர்கள் சொல்கின்ற அந்த முறைப்படி பாவிக்கும் பொழுதுதான் அந்த ரசாயனங்களை வரக்கூடிய பக்க விளைவுகள் குறைவாக இருக்கும். அதை